அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு நந்தி பகவான் அவரை பற்றி இன்றைய நாளில் பார்க்க இருக்கிறோம். நந்தி பகவானை பிரதட்சணம் செய்வதால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். சைவ சமயத்தில் முதல் குருவாகவும் சிவனின் வாகனமாகவும் கருதப்படுபவர் திரு நந்தி தேவர் ஆவார். ஆலயங்களில் சிவலிங்கத்தின் முன் சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருப்பதாக நந்தி தேவரின் உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். நந்தியின் நிறம் வெள்ளை, வெண்மை தூய்மையை குறிப்பதாகும். அறமாகிய தர்மத்தின் நிறமும் வெண்மையே. நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதும் ஆனந்த நிலையில் இருப்பவர் என்று பொருள். பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பாகும். யார் ஒருவரது ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் குறைந்தது நாலு தோஷங்களாவது இருக்கும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவனையும் நந்தியும் வழிபடுவதன் மூலம் தோஷத்தை நிவர்த்தி செய்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காராம் பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன்கள் நம் வாழ்வில் கிடைக்கத் தொடங்கும். நந்தி பகவானை பிரதோஷ நாள் அன்று விரதம் இருந்து பிரதட்சணை செய்வதால் கிடைக்கும் என்ன பலன்களை இப்போது பார்க்கலாம். நந்தி பகவானை மூன்று முறை பிரதட்சணம் செய்தால் எண்ணிய காரியம் நிறைவேறும். நந்தி பகவானை ஐந்து முறை பிரதட்சணம் செய்தால் ஜெயம் உண்டாகும். நந்தி பகவானை ஏழு முறை பிரதட்சணம் செய்தால் துர்குணங்கள் நீங்கி சற்குணங்கள் உண்டாகும். நந்தி பகவானை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்தால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். நந்தி பகவானை பதினொன்று முறை பிரதட்சணம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். நந்தி பகவானை பதிமூன்று முறை பிரதட்சணை செய்தால் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நந்தி பகவானை பதினைந்து முறை பிரதட்சணை செய்தால் செல்வம் பெருகும். நந்தி பகவானை பதினேழு முறை பிரதட்சணை செய்தால் தனவிருத்தி உண்டாகும். நந்தி பகவானை நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும்.
ஆயிரத்தெட்டு முறை நந்தி பகவானை பிரதட்சணம் செய்தால் ஒரு வருட தீட்சை பெற்ற பலன் கிடைக்கும். ஆகவே பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானை வழிபட்டு சிவனையும் பிரார்த்தனை செய்து வாழ்வில் மேற்கண்ட பலன்களை பெற்று வாழ்வில் சுபிட்சம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.